கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய பதினெட்டாம் வசனம். நாற்பது வருஷ காலமாய் வனாந்திரத்தில் அவர்களை ஆதரித்து. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களிடத்துல கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை இதுதான். உங்களை ஆதரிக்கிற கர்த்தராக அவர் இருக்கிறார். உங்களை சப்போர்ட் பண்ணி, உங்களை தாங்கி, உங்களை பராமரித்து, உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கிற நல்ல தகப்பனாக, தாயாக உங்கள் வாழ்க்கையில் அவர் இருக்கிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் அந்த வனாந்திர பாதை அவங்களுக்கு எத்தனை வருஷ காலம் நீடித்ததான்? நாற்பது வருஷ காலம் நீடித்ததான். ஆனால் அந்த நாற்பது வருஷ காலமும் ஒரு நாளாகிலும் ஆண்டவர் அவங்கள பார்த்து, உங்களை எத்தனை வருஷம் தான் நான் நடத்துறது, இத்தனை வருஷம் நடத்திட்டேன், இனி என்னால் முடியாது அப்படின்னு சொல்லவே இல்லை. நாற்பது வருஷமும் அவங்கள ஆதரித்தார். உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய முடிவு பரியந்தம் உங்களையும் உங்கள் தலைமுறைகளையும் ஆதரிக்க கர்த்தர் வல்லவரும் போதுமானவருமா இருக்கிறார். எனவே எனக்கு யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை, எனக்கு எதனா ஒன்றா யார் வருவா அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு எதனா ஒன்றா உங்களுக்காக உங்கள் தகப்பன் வந்து நிற்பார். உங்களுக்காக சப்போர்ட் பண்ணும்படி உங்கள் தாயா உங்கள் தகப்பனா அவர் உங்களோடவே கூட இருக்கிறார். அவர் அப்படி உங்களுக்காக வைராகியமாக நிற்கும் பொழுது நீங்கள் எனக்குன்னு யாருமே இல்லை, எனக்காக யார் வரா, எனக்காக யார் செய்கிறா அப்படி கேட்கும் பொழுது அது உங்கள் தகப்பன் இருதயத்தை துக்கப்படுத்தும் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. எனவே இனி அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லாமல் நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லுங்கள், எனக்காக என் தகப்பன் இருக்கிறார், யார் வராங்களோ இல்லையோ என் பரலோக தகப்பன் எனக்கு செய்ய வேண்டிய எல்லா கிரியைகளையும் சரியாய் செய்து முடிப்பார்னு சொல்லுங்கள். அது அவரை மகிமைப்படுத்தும். எனவே இனி அந்த தகப்பன் உங்களோட கூட இருக்கிறார் என்பதையும் உங்களை ஆதரிக்கிறார் என்பதையும் புரிந்து கொண்டு நீங்கள் பேசணும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆதரிக்கிற நல்ல தகப்பன் எங்களுக்கு இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் மனிதர்கள் எங்களுக்கு செய்யாத உதவிகளை நினைத்து நாங்கள் வருத்தப்படுகிறதை விட எங்கள் தேவன் எங்களுக்கு பாராட்டுகிற தயவை நினைத்து நாங்கள் அதிகமாய் துதித்து அப்பா எங்கள் வாழ்க்கையில் பலப்பட்டு ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.